ஹரி ஓம். நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது மகர ராசியினுடைய பலன். மகர ராசியினுடைய பொது பலன் எப்படி இருக்கும், மகர ராசியினுடைய நிலைப்பாடு என்ன? மகர ராசியினுடைய அதிபதி சனீஸ்வரன். அவரே மகர ராசியாக இருந்தாலும் லக்கினமாக இருந்தாலும் அவரே லக்கினாதிபதி, அவரே இரண்டாம் இடம் தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி. நம்மளுடைய சொல்லுக்கு அதிகாரத்துக்கும் நம்மளுடைய பேச்சுக்கும் முழு பொறுப்பு சனீஸ்வரன். சரி, இதுக்கு அடுத்த யோக கிரகம் என்று சொன்னால் சுக்கிர பகவான். அவர் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவரே, 10ஆம் இடம் கர்மஸ்தானத்துக்கும் அவரே, தொழில் உத்தியோகத்துக்கும் அவரே. அப்போது அந்த ராசி அந்த கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சர்வ காரியமும் அவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தது புதன் பகவான். அவர் ஆறாம் இடம் சத்ரு ரோக ஸ்தானத்துக்கும் அவரே, ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கும் அதிபதி அவரே. அப்போ அவர் இரண்டு விதமான பலனை கொடுக்க உள்ளார். பொதுப்படையாக ராகு கேது ஓரளவுக்கு நட்பு கிரகங்கள். குரு பகவான் பாதகாதிபதி அவரே, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி அவரே. சரி, இப்போ இந்த ராசினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும்? சனி பகவானுக்கு மிகவும் உன்னதமான ஆற்றல் சக்தி, அவரே சர்வத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக அமைகிறார். அவருக்கு உறுதுணையாக சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள். அப்போ அந்த லக்னக்காரர்கள் அல்லது ராசிக்காரர்கள் அதில் உள்ள 3 நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரமான உத்திராடம் 2 3 4 பாதம். அடுத்தது சந்திர பகவானுடைய நட்சத்திரமான திருவோணம் 1 2 3 4 பாதம். அடுத்தது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான அவிட்டம் 1 2 பாதம். இந்த 9 பாதங்களில் தான் அந்த ராசினுடைய அதிபதி அமர்ந்திருப்பார். அந்த ராசிக்கு கிரக நட்சத்திரங்கள். அப்போது 8 இந்த ராசிக்கு 8வது வீட்டுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரம் தான் முதலில் வருகிறது, உத்திராட நட்சத்திரம். இந்த ராசிக்கு 7ஆம் இடம் கலசரம் நட்பு ஸ்தானத்துக்கு அதிபதி தான் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் திருவோணம்.
இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதியுடைய நட்சத்திரம் தான் அவிட்டம். அப்போ இந்த கிரகங்கள் ஓரளவுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்து கொண்டால் அப்போ எல்லா விதமான ஆற்றல் சக்தியும் மெய்ஞானத்தையும் அறியக்கூடிய ஆற்றல் மிகவும் உயர்ந்த நோக்கம் கொண்டவர்களாக அந்த லட்சணக்காரர்கள், அந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அப்போ இந்த சிந்தனைகள் அவர்களுடைய நிலைப்பாடு. ஆக அந்த ராசியாக இருந்தாலும் லட்சணமாக இருந்தாலும் சனீஸ்வரன் ஒருவரும் மிகவும் பாதக ஸ்தானத்தில் இல்லாத நல்ல சுபஸ்தானத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த ஜாதகருக்கு எதிர்கால நலன் மிகவும் பிரகாசமாக இருக்கும். அவருடைய 5வது வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் எப்படி அமர்ந்து உள்ளார் அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய வாழ்க்கை திறன் மேம்படும். அப்போ இது பொதுப்படையாக நட்பு கிரகம் என்பதனால் சனீஸ்வரனே அந்த கிரகங்களை செயல்பட வைக்கும் அப்படின்னு தான் பொதுவான ஒரு கருத்து. புதனும் நட்பு கிரகம் என்பதனால் அவரே தர்ம கர்மாதிபதி, தந்தையுடைய ஸ்தானாதிபதி. அப்போ தந்தையுடைய ஸ்தானாதிபதிக்கும் தாயுடைய ஸ்தானாதிபதியான 4வது வீட்டுக்கு அதிபதியான செவ்வாயுடைய கிரகம் நட்சத்திரம் அந்த ராசியில் இருக்கு. அப்போது 7ஆம் இட நட்பு ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகமும் அதுலேயே இருக்குது, அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரமும் அதுலேயே இருக்குது. அப்போ இவர்களுடைய எதிர்காலத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சிக்கல்கள் வந்தாலும் அத்தனை சிக்கல்களையும் தாங்கி மிகவும் உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடிய மனோபலம் அந்த லக்கணக்காரர் ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடும். சில நேரம் சில தவறுதலான தசாபுத்திகள் நடக்கும்போது சில சில பிரச்சனைகள் எதிரொலித்தாலும் மிகவும் பலனுள்ளதாக மிக பிரமாண்டமான எதிர்காலத்தை அனுபவிக்கக்கூடிய, அப்போ அவர்களுக்கு தொழில் ஸ்தானம் உயர்ந்த உத்தியோகத்தில் ஒரு சில பேர் இருப்பார்கள். தன்னுடைய திறமையால் சுய தொழில் ஆராய்ச்சி திறன் மேம்படுதல், அறிவாற்றலை பயன்படுத்தி மிகவும் சிறந்த பலனை ஏற்படுத்தி கொள்ளுதல், பல தொழில்கள் செய்தாலும் அவர்களுடைய திறமைக்கு ஏற்றவாறு அவர்களையே அவர்கள் செதுக்கி பக்குவப்படுத்தி மிக பிரமாண்டமான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ராசி மகரம். சிக்கல்கள் எவ்வளவு இருந்தாலும் அதிலிருந்து தீர்வுபடக்கூடிய அமைப்பு. ஏதாவது ஒரு வகையில் கௌரவம், அந்தஸ்து அல்லது மற்றவர்களால் மதிக்கப்படுதல், குடும்பத்தில் அல்லது சொந்த பந்தங்களால் முன்னிறுத்தி ஒரு காரியத்தில் முன்னடத்தி செல்வது, இது போன்ற அமைப்புகள் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இயற்கையாக வந்து சேர்ந்துவிடும். அவர்களே அங்கே முன்னடத்தி அந்த காரியத்தை செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வரும். அதனால் அவர் தர்மமான், எல்லோருக்கும் சமமாக பேச வேண்டும். ஒருத்தருக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ பேச முடியாது. ஏன்னா தர்மாதிபதி அவர்தான், சனீஸ்வரனுடைய அமைப்பாச்சு. அதனால் சில நேரம் சில சில அமைப்பில் இருந்தாலும் பல நேரம் அவர்களுக்கு பொதுப்படையான எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடிய எண்ணங்கள் அந்த ராசிக்கு வருவதனாலேயே அவங்க உயர்ந்த நிலையை, உயர்ந்த ஸ்தானத்தை அந்த ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். அதனால் மகர ராசியில் பிறந்தவர்கள் எல்லா விதமான சுகபோகங்களையும் நன்மைகளையும் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு வளரக்கூடிய ராசியாக மகர ராசி அமையும் என்பதனால் மகர ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் யோகக்காரர்கள், நல்ல குணம் படைத்தவர்கள், மற்றவர்களால் மதிக்கப்படக்கூடியவர்கள் என்பதனால் அடுத்ததாக நாளை நாம் சந்திக்க காண இருப்பது கும்பராசி. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை சந்தித்ததில் இந்த மகர ராசியினுடைய உயர்வான பலனை கண்டதில் மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.